வாழ்ந்து பாருங்கள் அந்த துவாவை மட்டும் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த துவா அங்கீகரிக்கப்பட்டால் அது துவாவுக்குரிய இரவு எல்லோரும் மனமகனை பிடித்து விட்டு சொல்லுவார்கள் பரக்கத்துக்குரிய துவா பாரக்கல்லாஹுலக்குமா அல்லாஹ் உங்க ரெண்டு பேருக்கும் பரக்கத்து செய்யட்டும் குழந்தையால் உங்க சொத்து எல்லாத்திலையும் பரக்கத்து செய்யட்டும் சுபகான் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த பரக்கத்தை அனுபவித்து பாருங்கள் ஆயிஷா ரதையெல்லாம் ரசூல்லாட்டை கேட்கறாங்க மன்னா சேலை கையா ரசூலல் யாரும் சொல்ல மனிதர்கள் உங்களுக்கு நேசமானவங்க யார் யாரும் சொல்லலாம் ரசூல் அப்படி நின்று பெண்ணிட்ட கேட்டால் நான் கொஞ்ச நேரம் யோசிப்பேன் என்ன நினைப்பாங்க ஆட்கள் எப்படி சொல்றது யாரை சொல்றது எவரை சொல்றது நிறைய பிரச்சனை வரும் ரசூல்லா உம்மா மூத்து வாப்பா இல்ல எடுத்தெடுப்புல ரசூல்லா அந்த வார்த்தையை சொன்னாங்க ஆ ஐஷா ஆண்டாங்க யார் ரசூலல்லா மனிதர்கள் உங்களுக்கு ரொம்ப நேசமானது யார் ஆ ஐஷா ஆண்டாங்க மக்கள் என்ன நினைப்பாங்க என்பதுக்கு ரசூல்லாவுக்கு தேவையில்லை ரசூல்லாவுடைய கல்வியில் என்ன இருந்ததோ அது ஆயிஷா நாய் பஃபாத்துக்கு ஆயிஷா நாய் சொல்றாங்க அந்த சபையில ரசூலுல்லா உதவு எடுத்து விட்டு தன்னுடைய மனைவிமார்கள் சிலரை முத்தம் கொடுத்து விட்டு போவார்கள் பள்ளிக்கு அப்ப சபையில் இருந்த ஒரு பெண் கேட்கிறேன் ஆயிஷா நாய் பார்த்து அது நீங்க தானே அந்த மனைவி நீங்க தானே ஆயிஷான வெக்கமாக சிரிக்கிறாங்க பிறகு ஒவ்வொரு அணு தினமும் ஆயுஷான புகழை பேசுவார்கள் ரசூல்லா எப்படி என்னோடு இருந்தார்கள் ரசூல்லா எப்படி என்னை கூப்பிடுவார்கள் ஆயுஷ் என்னை கூப்பிடுவார்கள் ஆயுஷ் என்னை கூப்பிடுவார்கள் நான் மாதவிடாய் மா அதிலே துடிப்பேன் வருத்தத்தில் இருப்பேன் ரசூல்லா அந்த கோப்பையில் குடித்துவிட்ட ஆயிஷ் எங்க வாய் வைத்தீர்கள் என்று என்னிடம் கேட்டு குடிப்பார்கள் அதை சொல்வதற்கு அவர்கள் வெக்கப்படவில்லை ரசோல்லாவுடைய அன்பை காட்டினார்கள் அன்பை காட்டினார்கள் பெரியவர்களே தான் இன்றைக்கு நான் அடிக்கடி பயானில் சொல்வது கற்பனை பண்ணி பாருங்க அன்பு என்பது கடைசி நிமிடத்தில் அது காட்டி விட்டு போகணும் அதான் உண்மையான அன்பு அன்பு என்பது கடைசி நேரத்தில் வாப்பா மகனை பிடிப்பார் கைய ராஜா ராஜா ஒழுங்கா வாழ்ந்துரு ராஜா இந்த சொத்துக்களை ஒழுங்கா பிரிச்சிரு எனக்கு துவாசை என்று சொல்லுவாரு அந்த மூமெண்ட் வாப்பா எவ்வளவோ சொல்லிருப்பார் அது எல்லாம் மறந்து ஒருவர் பாப்பா கடைசியாக பேசினதை மறக்க மாட்டார்கள் கடைசி நிலைமை என்பது ஒரு மனிதனுடைய மறக்க இயலாத சந்தர்ப்பம் சக்கராத்துடைய வேதனை ஒரு மனிதனுக்கு உணர்வு வராது உணர்வு இருக்காது அந்த நேரத்தில் அவன் எங்க தூங்குறான்னு தெரியாது எங்க தெரியாது எப்படி கால விரிச்சு தூங்குறான்னு தெரியாது ஐசியூல பட்டை போட்டு என்ன என்ன மாறி ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு மாறி சில நேரம் மூச்சு போற நேரம் மின்னலில் மௌத்தி சக்கராத் மரணத்துக்கு சபைவேதனை வேதனை என்று இருக்கிற நேரம் நான் பெட்ல படுக்கிறேன்னா பிலோல படுக்கிறேன்னா பெட்ஷீட் போடப்பட்டிருக்கிற ஒன்றுமே தெரியாது ஒரு மனிதன் உட்காந்திருக்க மாட்டான் மௌத்து உருகு போற நேரம் நோய் ஆனா ஆன இறக்கம் என்ன தெரியுமா அவங்க மனைவி மடியில தான் இருந்தாங்க அவங்க வருத்தம் அப்படி குரல் பலகீனம் அவங்க வருத்தத்தை காட்டாய் ஆயிஷா நான் என்ன சொன்னாங்க என் நெஞ்சிலே ரசூலுல்லா என் களத்துக்கு பக்கத்துல ரசூலு நான் இருக புடித்துக் கொண்டிருக்கிறேன் நான் என்ன சொல்ல வர அதான் பரக்கத் வாழ்க்கையில் உள்ள பரக்கத் பெரியவர்கள் ஆயிஷாவது அவர் யாருடைய மடியை தேடினார் மனைவி மடியை தேடினார் ஒரு மனிதன் குனர்வே வராத கட்டும் அந்த கட்டும் மரணிக்கக்கூடிய கூடிய மனைவிடைய மடியை தேடினார் அதான் பரக்கத் அல்லாஹ் அன்பை போட்டால் அந்த அன்பு ஆயிஷா நாய் விவரமா சொல்லுவார்கள் இதை விரும்புவார்கள் ஏத்து காப்பிருக்கிறன் தலையை போடுவார்கள் சும்பகான் அல்ல இன்னைக்கு எவ்வளவோ லவ் மேரேஜ் பத்து வருஷம் லவ் பண்றாங்க அந்த போஃபியம் உச்சக்கட்டு போஃபியம் ரெஸ்டாரண்ட்ல சந்திக்கிறது எப்படி எல்லாம் நிக்கணுமோ கண்ணாடி முன்னாடி அவ்வளவு நின்று லவ் பண்ணியாச்சு கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் அது கோட்ஸ்ல போய் இதுக்கு மேல இவனோட வாழை இயலாது இருந்தா பிரச்சனை என்ன கொன்றுவாரு எப்படியோ என்ன டிவோர்ஸ் பண்ணி விட்டுருங்க அவங்க கேட்கறது அல்லாஹுடைய நல்லடியார்களே ரசூல் அல்லாவுடைய மனைவி என்ன சொன்னாங்க ரசூல்லாவுடைய வாழ்க்கை பதினெட்டுக்கு அறுபத்தி மூணுக்கு நீங்க முடிச்சு போடவே இயலாது பெருமான செல்லாது செல்ல மடியில உட்கார்ந்து இருக்கிற நேரம் ஆயுஷானா அப்படியே ரசூல்லா இருக்க பிடிச்சி துவா செய்கிறாங்க அவங்க மனைவி எவ்வளவு இரக்கம் இருக்கும் பாசம் இருக்கும் அவர்கள் மனைவி ரூகை விடுற நேரம் आयशा நாயுடைய நெஞ்சு பகுதியில் ரசூலுல்லாஹுடைய தலை கனக்கு கண்ணு மேலே போகுது ரசூலுல்லாஹுடைய கண்ணு மேலே பாக்குது ஆயிஷா நாயை தன் மடியில சுமந்து கொண்டிருக்கிறாங்க இப்படி ஒரு ரூகு போன ஒரு ஃபேமிலி காட்டுங்க பாப்பு எது பறக்கு எதுக்கு எது உண்மையான அன்பு ஆயிஷா நாயை சொல்றாங்க ஏத்தி காஃப்ல ரசூலுல்ல தலைய போடுவாங்க நான் நல்ல எண்ணெய் போட்டு ரசூலாவை கொண்டு 와る நடுவால பளந்து சுபஹானல்லா இதான் வாழ்க்கை இதான் வாழ்க்கை